நான் ஏன் போராட வேண்டும்? எனக்கு என்ன அவசியம்? அவசியத்தை ஏற்படுத்தியது அரசு. கேள்வி கேட்க துப்பு இருக்கா? மருத்துவர் ஐயா தான் கேட்க வேண்டிய என்ற அவசியம் இருக்கிறதா? நீதான் சமூக ஆர்வலர், நான் பெரிய புடுங்கி என்று சொல்றேன்ல, நீ போயிட்டு கேளு, நீ போயிட்டு கேளு. அந்த மக்கள் நாற்பது ஆண்டு காலமாக ரோட்டில் அமர்ந்து கத்துகிறார்கள், போராடுகிறார்கள், பல உயிர் பலி தந்திருக்கிறார்கள். ஏன் இன்னும் அந்த மக்களுக்கான சமநீதியை கொடுக்க நீங்கள் மறுக்கிறீர்கள் என்று ஆட்சியாளர்கள்ட்ட கேட்கறதுக்கு உனக்கு துப்பு இருக்கா? ஐயோ, வன்னியர் இளைஞர்களை எல்லாம் ராமதாஸ் ஐயா அவர்கள் வன்முறைக்கு தூண்டுகிறார். அப்படியா? மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த இளைஞர்களை உண்மையிலே வன்முறைக்கு தூண்டி இருந்தால் நீ எல்லாம் பேசவே முடியாது. இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு கையெழுத்து போட வைப்பதற்கு நடத்திய போராட்டங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல, இழந்த உயிர் பலிகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல, அதற்காக இன்று வரையில் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வேதனைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. வன்னியர்கள் உடமை இழந்தார்கள், வாழ்வை இழந்தார்கள், உயிர் துறந்தார்கள். ஆனால் சுகத்தை அனுபவிப்பது நூத்தி எட்டு சமூகங்கள். வன்னியர்களுக்கு எதிராக நிற்பதும் அதே சமூகங்கள் தான். உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனல் ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம். என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை தமிழக அரசு உறுதி செய்யவில்லை என்றால் தமிழகமே ஸ்தம்பிக்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அந்த ஒரு அறிவிப்பு தமிழ்நாட்டில் உள்ள திராவிட அடிமைகள் அனைவருக்கும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி விட்டது. வன்னியர் இளைஞர்களை எல்லாம் வன்முறைக்கு தூண்டுகிறார் டாக்டர் ராமதாஸ் என்று பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில சில திராவிட கொத்தடிமைகள் கொக்கரிக்கிறார்கள். எரியுதா மருத்துவர் ஐயாவினுடைய அந்த வார்த்தை? எரியுதா உங்களுக்கு? நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஒரு சமுதாயத்தின் தலைவராகவே நீங்கள் மருத்துவர் ஐயாவை இதுவரையில் சித்தரிக்கிறீர்கள். இஸ்லாமியர் போராட்டத்தை முன்னெடுத்த பொழுது அவர் இஸ்லாமியராக இல்லை, அன்றும் வன்னியர் தான். தலித்துகளுக்கான போராட்டத்தை முன்னெடுத்த பொழுதும் அவர் தலித்து அல்ல, அன்றும் வன்னியர் தான். இன்றும் அவர் வன்னியர் தான், என்றும் அவர் வன்னியர் தான். வன்னியர் மக்களுக்கு மட்டும் அவர் ஒருபோதும் உரிமை கேட்டதில்லை. ஒட்டுமொத்த தமிழக மக்களின் உரிமை குரலாக இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரே ஒரு சமூக நீதி தலைவர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா மட்டும்தான். வேற ஒரு ஆளை காட்டுங்க. பத்திரிகையாளர் என்ற போர்வையில திமுகவிற்கு அடிவரடியாக வேலை செய்கின்ற எல்லா அடிமைகளும் வன்னியர்களின் உரிமை பிரச்சனை என்று எழும்பொழுது எல்லாம் வன்னியர் மக்களுக்கு ஆதரவாக பேசுவதை போல வேகமா ஓடி வந்து அந்த வழியில நிக்கிறீங்க. ஐயோ, வன்னியர் இளைஞர்களை எல்லாம் ராமதாஸ் ஐயா அவர்கள் வன்முறைக்கு தூண்டுகிறார். அப்படியா? மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த இளைஞர்களை உண்மையிலேயே வன்முறைக்கு தூண்டி இருந்தால் நீ எல்லாம் பேசவே முடியாது. மருத்துவர் ஐயா அவர்களுடைய இலக்கு என்ன? எந்த ஒரு இளைஞனும் எந்த ஒரு சிறு பிரச்சனைகளிலும் சிக்கிவிடக் கூடாது என்பதில் கோழி தன்னுடைய குஞ்சுகளை அடைக்காத்து வைத்துக் கொண்டிருப்பதை போல மருத்துவர் அன்புமணி அவர்கள் இளைஞர்களை அடைக்காத்து வழி நடத்துகிறார். அது எங்களுக்கு தான் தெரியும். எங்களுக்கு அறிவு சொல்ல இன்னொரு நாய் தேவையில்லை. ஏன்னா நாயின்னு தான் சொல்லணும் உங்களை எல்லாம். ஏன்னா நீங்க நின்றுட்டு இருக்கிற இடம் திராவிட குப்பை. திராவிட குப்பையில போய் கலரி தின்னுட்டு கிடக்குறீங்க காலத்துக்கும். நாங்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக போராடுறோம். மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களை தூண்டுகிறார் வன்முறைக்கு. நாங்க போராட்ட களத்துக்கு வரோம், நாங்க போராடுறோம். எத்தனை நாளா? நேற்றா இன்றா, ஒரு ஆண்டா இரண்டு ஆண்டா? நாற்பது ஆண்டு போராட்டம். வன்னியர்கள் கேட்கின்ற உரிமை நியாயமானதா தவறானதா? அதற்கு முதல்ல விளக்கம் கொடுங்க. இந்தியாவில் இருக்கின்ற இருபத்தி ஒன்பது மாநிலங்களிலேயும் எம்பிசி என்ற ஒரு கேட்டகரி இல்லை.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் எம்பிசி என்ற கேட்டகரி இருக்கிறது. அதற்கு காரணம் யாரு? அந்த இருபது விழுக்காடு இங்கு உருவாவதற்கு யார் காரணம்? மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ் சமூகத்திற்கு எதையுமே செய்யலப்பா, நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் கூற்று பிரகாரம் மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதையுமே செய்யல. ஆனா இந்த இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு இந்தியாவில் எந்த மாநிலத்திலுமே இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறது. இதற்கு யார் காரணம்? இதற்கு விதை போட்டது யார்? கருணாநிதியா? கருணாநிதியா விதை போட்டார். கருணாநிதி தான் இதற்கு விதை போட்டார் என்றால் நம்ம வந்துட்டு மகாத்மா காந்தி அவர்களை தேச தந்தை என்று போற்றக்கூடாது. மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்களை தான் தேச தந்தை என்று போற்ற வேண்டும். ஏன்னா இந்தியாவிற்கு விடுதலை கொடுப்பதற்கு கையெழுத்திட்டவர் மவுண்ட் பேட்டன். ஆனால் அதை போராடி வென்றது மகாத்மா காந்தி அவர்கள். அதுக்குத்தான் அவரை இன்னைக்கு வரைக்கும் நம்ம தேசத்தந்தையா போராடிட்டு இருக்கோம். அதுதான்டா எங்களுடைய மருத்துவர் ஐயா, அதுதான் எங்களுடைய மருத்துவர் ஐயா. இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு கையெழுத்து போட வைப்பதற்கு நடத்திய போராட்டங்கள் கொஞ்ச நெஞ்சம் அல்ல, இழந்த உயிர் பலிகள் கொஞ்ச நெஞ்சம் அல்ல, அதற்காக இன்று வரையில் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வேதனைகள் கொஞ்ச நெஞ்சம் அல்ல. வன்னியர்கள் உடமை இழந்தார்கள், வாழ்வை இழந்தார்கள், உயிர் துறந்தார்கள். ஆனால் சுகத்தை அனுபவிப்பது நூத்தி எட்டு சமூகங்கள். வன்னியர்களுக்கு எதிராக நிற்பதும் அதே சமூகங்கள் தான். மருத்துவர் ஐயா அவர்கள் எதற்காக தமிழகம் ஸ்தம்பிக்கும் அளவிற்கு நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம் என்று சொல்லுகிறார்? நான் என்னன்ற, மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்ட களத்திற்கு வரவே தேவையில்லை. வன்னியர்கள் யாரும் போராட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வன்னியர்களுக்கு சேர வேண்டிய விகிதாச்சார உரிமையை கொடுக்க சொல்லுங்க. நீங்க நியாயமான பத்திரிகையாளர், நீங்க நேர்மையான பத்திரிகையாளர், உங்களை போன்ற உத்தம நாட்டிலேயே இல்லை. நீங்க அவ்வளவு பெரிய உத்தம. தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட போய் அந்த மக்களுக்கு சேர வேண்டிய விகிதாச்சார உரிமையை கொடுக்க நீங்க ஏன் மறுக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேள. உனக்கு திராணி இருந்தா, துப்பு இருந்தா. பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கடைசி நேரத்தில் எடப்பாடி செய்த தவறு அப்படின்னு சொல்ற எல்லா யோக்கியனங்களையும் அயோக்கியனங்களையும் நான் கேட்கிறேன். கடைசி நேரத்தில் அவர் என்ன தவறு செஞ்சிட்டாரு? சட்டமன்றத்திற்கு கடைசி நொடி, கடைசி நொடி வரைக்கும் சட்டமன்றத்துக்கு உயிர் இருக்கிறது. அரை மணி நேரம் முன்னாடி தானே கொடுத்தாரு, ஒரு மணி நேரம் முன்னாடி தானே கொடுத்தாரு. உயிர் இல்லாத போயிருந்ததா சட்டமன்றம்? அப்பொழுது உயிருள்ள சட்டமன்றத்தில் தானே அது உருவாக்கப்பட்டது. உயிரற்ற சட்டமன்றத்தில் அது உருவாக்கப்படலையே. பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்ததால அண்ணா திமுக தமிழ்நாட்டில் அழிஞ்சு போச்சு அப்படின்னு பேசுற இந்த பத்திரிகை பரதேசியை நான் கேட்கிறேன். இடஒதுக்கீடு என்பது ஒரு இயக்கத்தின் வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்குமானது அல்ல. ஒரு சமூக வீழ்ச்சியை வளர்ச்சிக்கு கொண்டு செல்வதற்குத்தான் இடஒதுக்கீடு.
இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால் அதிமுக தோற்றுவிடும். அதே வேலையை மு க ஸ்டாலின் செய்தால் நாளைக்கு திமுக தோற்றுவிடும். அப்படி என்றால் இங்கு சமூக நீதி இருக்கக்கூடாது. வல்லவன் வகுத்ததெல்லாம் சட்டமாகணும். கீழே குனிஞ்சு நிக்கிற வரைக்கும் அவன் மேல ஏறி எல்லாரும் பயணிப்பீங்க. அவன் எதிர்த்து நின்று கேள்வி கேட்டா அவனை சாதி வெறியன்னு சொல்லுவீங்க. அப்படியும் இல்லைன்னா அவனை மரம் வெட்டின்னு வைங்க. அப்படியும் இல்லைன்னா அவனை வந்துட்டு வன்முறையாளன்னு சொல்லுவீங்க. இதை தவிர்த்து வேற என்ன தெரியும் உங்களுக்கு? வன்னியர்கள் வந்துட்டு காலத்துக்கும் அவர்களுடைய உரிமையை கேட்கக்கூடாது. அவர்களுடைய உரிமையை எல்லாரும் சுகபோகமா அனுபவிப்பீங்க. வன்னியர்கள் வந்துட்டு விட்டு கொடுத்துட்டு உங்க கிட்ட வந்துட்டு கை கட்டி நிக்கணும். அப்படி நின்னாக்கா வன்னியர்கள் மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு நல்ல சமூக மக்கள் யாருமே இல்லை அப்படின்னு புகழ்வீங்களானா புகழ மாட்டீங்க. அன்றைக்கும் வன்னியர்களை வேறறுப்பதற்கான அடுத்த வழி என்ன இருக்குதுன்னு தேடுவீங்க. இது திமுகவுக்கு ஓட்டு போடுறவனுக்கும் அதிமுகவுக்கு ஓட்டு போடுறவனுக்கும் காங்கிரசுக்கு இன்னும் இருக்கின்ற இயக்கங்களுக்கு ஓட்டு போடுறவனுக்கு தலையில கொஞ்சமாச்சும் மண்டையில மசாலா இருந்தா யோசிப்பீங்க. மருத்துவர் ஐயா என்ன சொன்னாரு? ஒரே ஒரு வார்த்தை, தமிழ்நாடு ஸ்தம்பிக்கின்ற அளவிற்கு ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம், பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டை கொடுக்கவில்லை என்றான். அது என்ன அவர் வீட்டுக்கு கேட்டாரா? அவர் என்ன அவர் வீட்டுக்கு கேட்டாரா? இல்ல அவருடைய குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு கேட்டாரா? தமிழ் தமிழ்நாட்டில் உள்ள இரண்டு கோடி வன்னியர்களின் உரிமையை கொடுங்கன்னு கேட்டார். அது குற்றமாடா? பத்தி எரியுதாடா? அது குற்றமாடா? உங்களுக்கு பத்தி எரியுதாடா? இன்னும் எத்தனை காலத்திற்கு அந்த மக்கள் இப்படியே போராட்ட களத்தில் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள் நீங்கள்? அவர்கள் போராட்டத்திற்கான நாள் குறிப்பார்கள். நாள் குறிப்பதற்கு முன்பாகவே அரசு கிட்ட அனுமதி பெறுவார்கள். எல்லா அனுமதியும் அரசு கொடுக்கும், காவல்துறை கொடுக்கும், எல்லாம் கொடுத்து விட்டு கடைசியில் அவர்கள் போராட்ட களத்திற்கு வரும் பொழுது அந்த போராட்டத்தை அடக்க நினைப்பீர்கள், ஒடுக்க நினைப்பீர்கள். உங்களுடைய அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் மீறி அவர்கள் எழுந்து வெளியே வந்தா அவர்களை வன்முறையாளர்களாக சித்தரிப்பீங்க. இது தொடர்ந்து காலம் காலம் காலமாக நடக்கிறது, நாற்பது ஆண்டுகளாக. தமிழ்நாட்டில் தொடர்ந்து வன்னியர்களை வன்முறையாளர்களாகவே சித்தரித்துக் கொண்டிருந்தால் திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டில் மாறி மாறி ஆட்சிக்கு வரும். வன்னியர்கள் ஒட்டுமொத்தமாக ஒன்று கூடிவிட்டால் தமிழ்நாட்டில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வேலையே இருக்காது. ஆனால் அவர்களை ஒன்று சேரவும் விடமாட்டீங்க. ஏன்னா இந்த மாதிரி அடிமைகளை எலும்பு துண்டுக்காக நாயை விட கேவலமாக நாக்கை தொங்க போட்டு நிற்கின்ற நாய்களை உங்களுக்கு அடிமைகளாக வைத்துக் கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மக்கள் பிரச்சனை முன்னெடுத்தால் உடனடியாக இந்த எலும்பு பொறுக்கிகள் எல்லாரும் வந்துருவீங்க. நான் இதைத்தான் சொல்றேன். இப்ப கூட மருத்துவர் ஐயா அவர்களோ டாக்டர் அன்புமணி அவர்களோ இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பத்திரிகையாளனா, நீங்கள் சமூக ஆர்வலரா, நீங்கள் இந்த பெரும் சமூகத்தின் உரிமையை விகிதாச்சார அடிப்படையில் கொடுக்க வேண்டி அரசு கிட்ட கோரிக்கை வைங்க. நீங்கள் தமிழகம் ஸ்தம்பிக்கின்ற அளவிற்கு போராட்டத்தை நடத்தினால் நான் விட்டு விடுவேனா என்று கொக்கரிக்கிற இந்த கொத்தடிமையை நான் கேட்கிறேன். இதே கொத்தடிமை நாங்கள் போராட்ட களத்திற்கு வர தயாராக இல்லை. அது எங்கள் தொழிலும் அல்ல. போராட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. போராட்டத்திற்கு தள்ளியது இந்த ஆட்சியாளர்கள். நான் ஏன் போராட வேண்டும்? எனக்கு என்ன அவசியம்? அவசியத்தை ஏற்படுத்தியது அரசு. கேள்வி கேட்க துப்பு இருக்கா? மருத்துவர் ஐயா தான் கேட்க வேண்டிய என்ற அவசியம் இருக்கிறதா? நீதான் சமூக ஆர்வலர், நான் பெரிய புடுங்கி என்று சொல்றேன் இல்ல, நீ போயிட்டு கேளு, நீ போயிட்டு கேளு. அந்த மக்கள் நாற்பது ஆண்டு காலமாக ரோட்டில் அமர்ந்து கத்துகிறார்கள், போராடுகிறார்கள், பல உயிர் பலி தந்திருக்கிறார்கள். ஏன் இன்னும் அந்த மக்களுக்கான சமநீதியை கொடுக்க நீங்கள் மறுக்கிறீர்கள் என்று ஆட்சியாளர்கள்ட்ட கேட்கறதுக்கு உனக்கு துப்பு இருக்கா? எங்களுக்கு அறிவு சொல்ல வந்துட்ட மருத்துவர் ஐயாவிற்கு மருத்துவர் ஐயாவிற்கு மிரட்டல் விடுகின்ற அளவிற்கு என்ன நீ அவ்வளோ பெரிய பேச வைக்காதீங்க, பேச வைக்காதீங்க. ஏன்னா பொறுத்து கிடக்கிறோம். ஆயிரம் ஆயிரம் பாரங்கள் வன்னியர் மக்கள் மனதில். ஏன்னா ஒரு தலைமுறை அல்ல, இரு தலைமுறை அல்ல, குறைந்தது கருணாநிதி ஆட்சிக்கு வந்த காலம் தொட்டு இன்று வரையில் மூன்று தலைமுறைகள் மண்ணோடு மண்ணாகிவிட்டது, சாராயத்திற்கு அடிமையாகி. யார் அதுக்கு காரணம்? ராமதாசா காரணம். ஆண்டொன்றுக்கு பல லட்சம் மக்களை கொல்லுகிற அரசு இது. திமுக அரசா இருந்தாலும் அதிமுக அரசா இருந்தாலும் அப்பெல்லாம் உனக்கு சூடு சொரணை எதுவுமே வரலையா? அப்படிப்பட்ட அரசு மீது போய் வழக்கு தொடுக்க உனக்கு திராணி இருக்கா? முறையாளர் வன்னிய இளைஞர்கள் எல்லாம் போராட்டத்திற்கு தூண்டுகிறார் ராமதாஸ். ஆமா ஆமா, வேற வழி? நாங்க போராட தயாரா இல்லப்பா, எங்களுக்கான உரிமையை கொடுங்க. நீதான் உத்தம யோகிய, கேட்டு வாங்கி கொடு. போராடுறது எங்க தொழிலா? காலத்துக்கும் போராட்ட களத்தில் வந்து நிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன? நேத்து எங்க தாத்தன் போராடனா, அதன் பிறகு எங்க அப்பன் போராடனா, இன்னைக்கு நான் போராடுறேன், நாளைக்கு என் பிள்ளைய போராடணும் வந்து. ஏன்னா இது எங்க பரம்பரை தொழில் இல்ல. அப்படிதான் திமுக அரசு எங்களை மாற்றி இருக்கிறது. அதை புரிந்து கொண்டால் வன்னியன் வாழ்நாள் முழுவதும் இதற்கு முன்பு வாக்களித்திருந்தால் கூட இந்த கையை இனி போகாது அந்த இடத்துக்கு.
ஆனா வன்னியர்கள் சிந்திக்க மறுக்கிறார்கள். வறுமை அவர்களை வாக்குக்கு பணம் பெற வைக்கிறது. அந்த வறுமையிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய ஆவேசம் நமக்கு தேவைப்படுகிறது. கோபாலபுரத்து வாசப்படியில எலும்பு துண்டுக்காக காத்திருக்கிற நாய்களெல்லாம் இவ்வளவு பேசுகிறது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.